ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு தகவல் என்னென்னா, நிறைய குறிப்புகள் வந்து சித்தர்கள் குறிப்பில் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஏகப்பட்ட விஷயத்த சித்தர்கள் குறிப்பில் வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. அதாவது இந்தந்த நேரத்தில் இதை செஞ்சால் ஒரு வெற்றி கிடைக்கும், இந்த டைமிங்கில் யூஸ் பண்ணணும், இந்த திதியில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அதுலேயும் பர்டிகுலராக அகத்திய sithar பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் சொல்லி வச்ச நிறைய சீக்ரெட்டான முறைகளை பின்பற்றி ஏகப்பட்ட பேருக்கு வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதில் எப்படின்னா, ஒரு ஒரு முறைக்கும் ஒரு ஒரு விதிகளை வந்து அவர் சொல்லியிருப்பாராம். அதாவது நம்மளோட கர்மாக்கள்லேருந்து வெளியே வரக்கு இந்த மாதிரி முறைகளை ஃபாலோ பண்ணலாம். அதே போல் வந்துட்டு லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லுவாங்க, பரிபூர்ண செல்வாக்கு. அதாவது ஒருத்தங்க இருக்கிற அந்த நிலைமையை தக்க வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஒருத்தங்க பணக்காரங்களா இருக்காங்கன்னா நான் இந்த நிலைமையிலே இருக்கணும், இல்லைன்னா இதை விட அதிகமாக வளரணும், எங்கிட்ட இருக்க பொருளோ சொத்தோ வந்து கம்மியாகக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அந்த லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்க, பணம் காசு செல்வாக்கு நம்மக்கிட்ட தங்கி இருக்கிறக்கு, நீங்கள் நினைக்கிற விஷயத்த அடையறக்கு இந்த மாதிரி ஏகப்பட்ட சூட்சம விதிமுறைகளை வந்து கொடுத்துருப்பார். அதை வந்துட்டு பர்டிகுலராக இந்த நேரத்தில் பண்ணணும், இப்படியெல்லாம் பண்ணணும், இத்தனை முறை செய்யணுங்கிற மாதிரி சில விதிகள் எல்லாம் வந்து அவர் கொடுத்துருக்கார். அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஒரு முறையை வந்து நான் சொல்ல போகிறேன். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. பல பேருக்கும் இது வந்து ஒரு பயனுள்ள வகையில் இருக்கும். என்ன அந்த சீக்ரெட் மெத்தட், அகத்தியர் sithar அருளி அந்த சீக்ரெட் மெத்தட் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னும் ஒரு 4 டேஸ் தான் டைம் இருக்குது. பஞ்சமி எப்பங்கிறது தெரியும், 28ஆம் தேதி வருது. 27ஆம் தேதியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இன்னொரு 4 நாள் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும் தான் நம்மளால் எடுக்க முடியும். நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் பஞ்சமி நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கறது, என்ன மாதிரி ப்ரொசீஜர், இதெல்லாம் வந்து தொடர்ந்து 5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதுசு, நான் இப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறேன், எனக்கு இதை பற்றிலாம் தெரியல, ஆனால் எனக்கும் பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை yagam அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் பெயர் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா எந்த ஊர்லேருந்து அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு அனுப்புங்க. இந்த ஊர் பெயர் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு நான் பிறந்த ஊரா இருக்கிற ஊரான்னு கேட்குறீங்க. பிறந்த ஊர் தேவையில்லை, நீங்கள் எந்த இடத்துல இப்போ இருந்துட்டுருக்கீங்களோ அந்த ஊர் பேர் போட்டு அனுப்பணும். கோத்திரம் தெரிஞ்சதுன்னா கோத்திரம் போட்டு அனுப்புங்க, சரிங்களா? இதுதான் இதுக்கான முறை. என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அகத்தியர் சொன்ன செம சூப்பரான ஒரு மெத்தடுங்க. இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு டைம் இருக்குது, பர்டிகுலர் டைமிங்கும் இருக்குது, முக்கியமான டைமிங்னு இருக்குல்ல, அதுவும் கொடுத்துருக்கு இந்த வீடியோவில், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கும் என்னோட ஹஸ்பண்டுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பர்சனல் ப்ராப்ளம்ஸ்னால நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டு வீட்டுக்குள்ளேயே, ஒரே வீட்டுக்குள்ளேயே நாங்கள் பேசாமல் இருந்தோம் சிஸ்டர். நாங்கள் இத்தனைக்கும் வந்து நாங்கள் லவ் மேரேஜ் பண்ணோங்க. எனக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நவமூலிகை yagam வந்து இப்போது நேம் கொடுத்து இப்போது நான் 3 பஞ்சமி முடிஞ்சு 4வது பஞ்சமிக்கு பேர் கொடுத்துறேன். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா என் ப்ராப்ளம் வந்து சரியாயிடுச்சு. இது வரைக்கும் 3-4 பஞ்சமிக்கு பண்ணியிருக்கேன். எனக்கு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் இருக்குது. சொல்ல வார்த்தைகளே இல்லை. நான் இது நடந்த உடனே என் வீட்டுக்காரன் என்கிட்ட வந்து பேசின உடனே நான் நன்றி சொன்னது முதல் விஷயம் அம்மாவுக்கு தான் நன்றி சொன்னேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் தொடர்ந்து இதை வந்து கண்டினியூ பண்ணுவேன். ஃபஸ்ட்டு நான் வந்து ரொம்ப அழுதுகிட்டே தான் நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணேன். ரொம்ப அழுதேன் சிஸ்டர். அம்மா கிட்ட வந்து நான் ப்ரே பண்ணும்போது விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஓன்னு கதறி அழுதேன் சிஸ்டர். ஏன்னா எனக்கு சொல்லி அழுறதுக்கோ எனக்கு ஷேர் பண்ணுறதுக்கோ யாருமே கிடையாது. என்னால் என்னோட கஷ்டத்தை வந்து ஷேர் பண்ண முடியாது. ஏன்னா நான் கஷ்டப்பட்டேன்னா அதை பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு ஏன்னா என் பக்கத்தில் ஆள் இருக்காங்க. ஆனால் உண்மையாகவே சிஸ்டர், கண் கண்ட தெய்வம் சிஸ்டர். இதை வந்து யார் சொன்னாலும் என்னால் மறக்கவே முடியாது. இல்லைன்னா நான் இல்லை சிஸ்டர். ரொம்ப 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 நன்றி சிஸ்டர். சொல்ல வார்த்தை கிடையாது சிஸ்டர். எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
நன்றி சகோதரி. இவங்க சொல்கிறத கேட்கும்போது எனக்கும் பயங்கர ஹாப்பியாக இருக்குது. ஒரே வீட்டுக்குள்ளே இருந்துட்டு பேசாமல் இருக்கிறதுங்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது அந்த சுச்சுவேஷனில் இருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, கோடியில் ஒரு வார்த்தை, கண் கண்ட தெய்வம்னு சொல்கிறாங்க. நம்ம வராகி என்னை பேசும் தெய்வமும் கூட. இப்போ வரைக்கும் நான் சொல்கிற ஒரே விஷயம், பஞ்சமியில் மட்டும் எப்படி தான் இந்த மேஜிக் நடக்குதுங்கிறது இப்போ வரைக்கும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. பல பேருக்கும் வாழ்க்கையே மாறி இருக்குன்னு தான் சொல்லணும். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், வராகமூர்த்தி சித்தரையாக்கும் நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போ நம்ம இன்னைக்கு சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, அகத்தியர் sithar அருளிய ஒரு சூட்சமமான முறைங்க. இதை வந்துட்டு பர்டிகுலராக எப்போ செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சோடசக்கலை நேரத்தை பற்றி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த சோடசக்கலை அமாவாசை பௌர்ணமி அந்த மாதிரி நாட்கள் வரும்போது அது முடியறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பும் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு முன்பும் வந்துட்டு வர மாதிரியான ஒரு டைமிங்காக இருக்கும். அந்த இடைப்பட்ட நேரத்தில் வர ஒரு 5 மினிட்ஸ், அந்த 5 மினிட்ஸ் எப்போ வருங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. அதனால அந்த 2 மணி நேரத்தையும் கால்குலேட் பண்ணி அந்த டைமிங்கை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுறவங்களுக்கு நம்ம எந்த விஷயத்தை அந்த நேரத்தில் நினச்சாலும் அது அப்படியே நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது சோடசக்கலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ சோடசக்கலை நேரம் தெரியாதவங்களுக்கு இந்த டைமிங் வேணாலும் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டைமிங்கை மிஸ் பண்ணவங்களுக்கு இன்னொரு டைமிங் இருக்குது, அதையும் நான் இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். நம்ம வீடியோக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுங்க. இப்போ வந்து டைமிங் உங்களுக்கு சொல்லிடுறேன், அதை ஃபஸ்ட்டு நோட் பண்ணி வச்சுக்கலாங்க.
சோடசக்கலை நேரம் வந்துட்டு இன்றைக்கி காலையில் 11:29 டு மதியம் 1:29 வரைக்கும் இருக்குது. அதாவது டைமிங் முடியறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பு, முடிஞ்சதுக்கு அப்புறம் வர ஒரு மணி நேரம், 2 மணி நேரம் மொத்தமாக. இப்போ இது எப்போருந்து எப்போ வரைக்கும் இருக்குன்னு இன்றைக்கி காலையில் ஆரம்பித்து மதியம் வரைக்கும் இருக்குது. வீடியோ பார்த்து முடிச்சோன்னே கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அந்த டைமிங் அந்த 1:29 வரை உங்களுக்கு டைமிங் இருக்குது. அதில் ஒரு 5 நிமிஷமாச்சு உட்காந்து உங்களுக்கு எந்த விஷயம் நடக்கணுமோ அதை மனசார வேண்டிக்கோங்க. இப்போ அகத்தியர் sithar கொடுத்த ஒரு விஷயங்கிறது என்னென்னா, உங்களுக்கு வந்து செல்வாக்கை அடையக்கூடிய ஒரு நிலைன்னு சொல்லலாம். எல்லாத்தோட வாழ்க்கையிலையும் இன்றைக்கி பணம் காசு தான் பயங்கரமான ஒரு பிரச்சனையாக இருக்குது. பணம் இருந்தால் இன்றைக்கி எல்லாருக்குமே எல்லாமே நல்லா இருக்குன்ற மாதிரி ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. பணம் தான் நமக்கு எல்லாருக்குமே பிரச்சனையாக இருக்குது இல்லையா? அந்த பணத்தை வந்து கொடுக்குமா, லக்ஷ்மி கடாட்சத்தை பரிபூர்ணமாக கொடுத்து ஒரு மனுஷனை செல்வாக்கான சூழ்நிலையில் எப்போவுமே வைக்குமா. தன் நிலையிலிருந்து கீழே இறங்க முடியாதான் அவங்க. அதாவது அந்த செல்வாக்கான ஒரு சூழ்நிலையிலேருந்து கீழே அவங்கள இறங்கி வராமல் அந்த தகுதியோடவே வாழ வைக்குமா இந்த முறை. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த முறையாக அதை சொல்லியிருக்காங்க. இதை இந்த சோடசக்கலை நேரத்தில் நீங்கள் பயன்படுத்துகிறதா இருந்தால் அந்த நேரத்தில் நீங்கள் செய்யுங்க. அது வந்து அகத்திய sithar அருளிய ஒரு நேரம் தான் சோடசக்கலை நேரங்கிறது. அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த நேரத்தை விட்டவங்க நீங்கள் என்ன பண்ணலான்னா, அதாவது அமாவாசை டைமிங் நான் நேற்றே சொல்லியிருந்தேன். நேற்று தொடங்கி நேற்று பாதி இன்றைக்கு பாதி இருக்கனால அதோட பவர் இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி அமாவாசை பௌர்ணமி அந்த நாளெல்லாம் முடிகிற அன்னைக்கு, அந்த முடிகிற நாள் அன்னைக்கு அந்த ராத்திரி 1 மணி நேரம், ராத்திரி 1 மணி நேரம்ங்கிறது அந்த நாள் முடியறதுக்கு முன்னாடி இருக்க 1 மணி நேரம். அப்படி பார்த்துட்டா 11 to 12 அந்த கடைசி 1 மணி நேரம் அந்த நாளுக்கான அந்த 1 மணி நேரத்தில் கூட நீங்கள் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணலாம். சேம் சோடசக்கலைக்கு என்ன பவர் இருக்கோ அது இந்த கடைசியாக வர அந்த 1 மணி நேரம், அமாவாசை முடிகிற அந்த கடைசி 1 மணி நேரத்துக்கு, அந்த நாளோட 1 மணி நேரத்துக்கு, சரிங்களா? அதுக்கும் அதே சேம் பவர் இருக்குது. இப்போ பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மந்திரம் தான் இது. இது ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. இது நான் எப்படி சொல்லணுங்கிறது சொல்லித்தரேன். ஓம் இடாயி இடாயி டாகினி டிடி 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 ரிங், இவ்வளோதாங்க. ஒரே லைனில் நீங்கள் சொல்லிடலாம். இது வந்துட்டு லக்ஷ்மியோட பீஜ மந்திரமாக அகத்திய sithar அருளியது. லக்ஷ்மியோட இந்த பீஜ மந்திரத்தை பயன்படுத்தி நீங்கள் சொல்லும் போது, ஏன்னா நார்மலான மந்திரத்துக்கும் பீஜ மந்திரத்துக்கும் பல மடங்கு சக்தி டிஃப்ரென்ஸ் இருக்குது. பல மடங்கு அது அதீதமாக செயல்படும் சொல்லியிருக்காங்க. லக்ஷ்மியோட இந்த பீஜ மந்திரத்தை நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த நேரம் கரெக்டாக அந்த நேரத்தில் 108 முறை கண்டிப்பாக சொல்லணும். என்னென்னா, நீங்கள் ஏதாவது ஒரு கனவு உங்களுக்கு இருக்குன்னா, அதாவது ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருக்குன்னா அந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணுங்க. இது எப்போ 1,00,000 முறை நீங்கள் சொல்லி சித்தி அடையுதோ, 1,00,000 முறை சொல்லிட்டீங்க அப்படின்னாலே இந்த மந்திரம் சித்தி அடையுமா. அப்போது நீங்கள் கேட்குற விஷயம் நிஜமாவே நடந்துருமா. ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறக்காக வேண்டி ஆசைப்பட்டு தான் நான் இதை பண்ணுறேன் அப்படின்னா அதற்குண்டான விஷயம் கண்டிப்பாக நடத்தி காமிச்சிருமா. இல்லை வேற ஒருத்தங்க எனக்கு ஒரு சொத்து வர வேண்டியிருக்கு, அந்த சொத்துக்காக தான் நான் இதை பண்ணுறேன் அப்படின்னா அப்படியே லக்ஷ்மி நீங்கள் கேட்காமலே அள்ளி கொடுத்துருவாங்களாம் 1,00,000 முறை இந்த பீஜ மந்திரம் சித்தி ஆகும் போது, அதை சொல்லும் போது, சரிங்களா? ஒரே நாளில் 1,00,000 முறை சொல்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்காது, ஏன்னா அது டைம் பத்தாது.
அதனால தான் 108 முறை 108 முறையாக சொல்கிறது. இப்போ இந்த மந்திரத்தை நமக்கு ஒரு வீடியோ பார்க்குறவங்களுக்கு என்ன டவுட் வரும்னா, சோடசக்கலை நேரம் வரும்போது மட்டும்தான் சொல்லணுமா, அந்த அமாவாசை பௌர்ணமி அந்த நாள் முடிகிற அன்னைக்கு மட்டும்தான் இதை ஃபாலோ பண்ணணுமா, ரெகுலராலாம் இதை செய்யக்கூடாதான்னு கேட்டால், இந்த நேரத்துக்குன்னு ஒரு பவர் இருக்க போய் இந்த நேரத்தில் செஞ்சால் அது அப்படியே பழிக்குங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சரிங்களா? 1,00,000 முறை உங்களால் சொல்ல முடிஞ்சால் தாராளமாக நீங்கள் சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து உண்டாகும். சரிங்களா? இன்னொரு விஷயம், ரெகுலராக ஃபாலோ பண்ணலாமான்னு கேட்டால் ரெகுலராக ஃபாலோ பண்ணலாம். எப்போன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை ஃபாலோ பண்ணணும். பிரம்ம முகூர்த்த நேரங்கிறது உங்களுக்கு தெரியும், 3:45 to 4:45 அந்த நேரம் பயங்கர பவர்ஃபுல். அந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சிங்கன்னா கூட இது நல்ல ஒரு சூப்பரான பலனை கொடுக்கும். இது வந்து ரெகுலராக செய்கிறது. இந்த டைமுக்கு ரூல்ஸ் இருக்குது, இதை நம்ம சொல்கிறதுக்கு ரூல்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பீரியட்ஸ் டைமாக இல்லாதப்ப இதை நம்ம பயன்படுத்தி செஞ்சுட்டு வரும்போது, அதாவது பணம், காசு, செல்வாக்கு இது ஓரியன்டாக லக்ஷ்மி நம்மக்கிட்ட தங்கி இருக்கணும், அவங்க எங்கேயும் போகக்கூடாது அப்படி நினைக்கிறவங்களுக்கு ஜாக்பாட் அடித்த மாதிரி இது வேலை செய்யுமா. அந்த மாதிரி ஒரு மேஜிக் பண்ணுங்க, சூப்பராக வந்து பெனிஃபிட் கொடுக்கும். நம்ம எல்லாத்துக்கும் பணம் தானே பிரச்சனையாக இருக்குது, அதனால தானே எல்லோரும் ஓடிட்டே இருக்கோம். கண்டிப்பாக இந்த விஷயத்தை ட்ரை பண்ணுங்கள், இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். எழுதுறவங்க எழுதலாம், சொல்கிறவங்க சொல்லலாம் வாய் விட்டு. அந்த நேரத்தில் நம்ம அந்த கேட்குற விஷயம் நடந்துருச்சுன்னு கற்பனை பண்ணிவிட்டு இதை சொல்லணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க, பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.